அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோடு அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா ஒரு பாட்டு ஒண்ணு சொல்ற மாபெரும் சபை தண்ணில் நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் யார் அந்த மன்னவன் தளபதி தளபதி எம்ஜிஆர் படத்துக்குன்னே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ண அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரு மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதுக்குதான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா

மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி சாரை நம்ம ஏற்பனவே ரெடி பண்ணிட்டோமா எவன் இல்ல இவன் செத்து போயிட்டான் இவன் காலி ஆயிட்டான் இவன் வீடு காலி பண்ணிட்டான் எது இருக்கு எது இல்ல ஆல்ரெடி ரெக்கார்டு இருக்குது தங்க ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறேன் ஒண்ணுமே கிடைக்காது அடி சேரு கூட கிடைக்காது ஜி எடுத்துருவோம் நாங்க ஜல்ச்சி எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் வாக்கை திருடிக் கொண்டே இருக்கிறேன் இதை சட்ட என்ற பெயரில் தானே ஐயாரோ குழப்புது திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நாம ராஜா தீராஜா கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல நின்னுகிட்டு திட்டு ஒட்டு போற லபக் செத்து போட்டு போதா லபக் புட்டி புச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படிதான் பேசுவேன் எனக்கு இலகம் எல்லாம் பேச தெரியாது இப்படிதான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்மே நான் இப்படித்தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னாரு ஒடியாந்தார் பூத்துக்குள்ள ஐயா என் கொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்ச பாரு இப்பதான் போட்டு போச்சு ஐயோ அப்படின்ச்சு என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து கரெக்டா கூட அப்படின்னு சொல்லி அழுகுறான் இத எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இத சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க இந்த எழுத்தஞ்சு வருஷம் பவள விழா கடமை கண்ணியும் கட்டுப்பாடு தமிழினம் இனம் சமுதாயம் தமிழ் மொழி ஒண்ணுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லு வருவாங்க சொல்லிட்டு உடன் பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு பிறப்பு வருவா உழைப்பா ஓட்டு போடுவா எல்லா திலாலங்கடி வேலையும் செய்வான் அந்த உடன் பிறப்பு அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன விட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒண்ணு தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றதே கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணா சொல்றத கேளுங்க அப்பா நீங்க கரெக்டா இருந்திருந்தீங்கன்னா என்ப்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணா வந்து இத ஏன் தான் கேக்குறாரு உங்களை தப்பா ஒண்ணும் கேட்கல ஏன் செய்யல ஏன் செய்யுங்க நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பாதுன்னு போயின்னே இருப்போம் செய்யா தொட்டு கேக்குறாரு அதை ஏன் நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஆர் மட்டும் அப்படியே அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல புரிஞ்சுதானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்றா குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாற்றி போடுவோம் எப்படா போய் வீடியோ உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போய்ட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்து நிக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்து தான் எல்லாரும் வீட்டிலயும் காத்து நிற்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியாரின் படை இதாலியா அப்படி கூட தள்ள முடியாது அட்டை வேணாம் அசைங்க வேணா அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது அப்படியே வந்து நிப்போம் கும்பல் கும்பலா நிப்போம் கும்பல் கும்பலா நின்னு உங்களை கும்பல் கும்பலா பேக்க பயின்றுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை இப்போதான் சூரகம் சம்பு சம்மாரம் முஞ்சிச்சு அடுத்து எனக்கு ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு நாம வருது அண்ணா அடிமதி குத்த சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே பரித்ரா நாய சாதுனா வினாசாய இது கிருஷ்ணவர் சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி வீடு தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்ப அதான் நான் தான் என்ன காலத்துக்கு இஷ்டபரம என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பதிலே படாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தெல்லாம் புட்டு இருங்க காலி பந்தெல்லாம் புற்று வரும் இருக்காங்கல்ல நம்ம பகுதியிலேயே போட்டு இருப்பாங்கல்ல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடியிற வரைக்கும் நைட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் தேர்ட் ஷிஃப்ட் போட்டு வேலை செய் நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜு கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதுல விழிப்புணர்வா நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரெக்கார்டை நாம ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகள்லாம் பிஎல்ஓக்கு தாவேக்கர் போய் ஹெல்ப் பண்ணா ஒன்றும் ஹெல்ப் கிடையாது நான் கூட போனேன் வீடு கூட போய் கதுவு தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கதுவு தட்டினேம்மா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்க நீங்கள் யார் நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக அவர் பொதுமக்களாக இருந்தால் நான் விட்டுருப்பேன் அவரே திமுக கார் நீ நான் என்ன போ சொல்றது நீ முதல்ல போகண நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் யா மூஞ்சி விவசாயப்படி

தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர்தான் தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நமக்கு பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டு இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்